சிவி தமிழரசி சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காரை வேகமாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. சிபி வந்து தமிழரசி வந்து எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, கொஞ்சம் மெதுவாக ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் சேது புத்திசாலித்தனமாக காரை வந்து வேகமாக முன்னாடி வந்து நிப்பாட்டிட்டு என்ன காரியம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து செம கோவத்தில் இருக்காங்க. என்னாச்சு ஜானு, பயந்துட்டியா? நீ நினைக்கிற மாதிரிலாம் பண்ண மாட்டேன். ஏன்னா தமிழ் தான் உனக்கு ரொம்ப ஸ்பெஷலாச்சே, அவளை நல்லபடியாக பத்திரமா பார்த்துப்பேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க? நான் சொல்கிறத முதல்ல கேளு. நீ இனிமே வந்து பேசவே முடியாது என்கிட்ட. நான் எவ்வளோ தூரம் படித்து படித்து சொன்னேன், எனக்கு தமிழை வந்து கல்யாணம் பண்ணி வைக்காத அப்படின்னு. அதை நான் சொன்னதை வந்து என்னோடய ஆசையை வந்து கொஞ்சம் கூட கேட்காம நீ மாட்டுக்கும் அவளை என்கிட்ட எங்கள் ரெண்டு பேரையும் இப்படி சேர்த்து வச்சிட்டல்ல. இப்போ தமிழ்னா உனக்கு எவ்வளோ பிடிக்குங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த தமிழ் இனி வாழ்நாள் பூரா தினம் தினம் வந்து எப்படி கஷ்டப்பட போகிறாங்கிறத நீ தான் பார்க்க போகிற இனிமே தான் அப்படின்னு. இந்த பக்கம் கேடிக்கும் சரி, பின்னாடி இருக்கிற சேதுக்கும் சரி, என்னாச்சு அதான் இவ்வளோ கோவத்தோடு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பார்க்குற என்கிட்டேருந்து அவளை எப்படியாவது நீ வந்து தயவு செஞ்சு தமிழை காப்பாற்றி கையெடுத்து கும்பிட்டு நீயே வந்து விட்டுட்டு போயிடட்டும், அவள் எங்கேயாவது வாழ்ந்தால் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு நீ நினைக்கிற அளவுக்கு நான் வந்து உனக்கு நிறைய பரிசெல்லாம் கொடுக்கணும்னு வச்சுருக்கேன். ஆனால் அது எதையுமே வந்து உனக்கு சொல்ல மாட்டேன். தமிழ் படுற கஷ்டத்தை என்கிட்ட பார்த்துட்டு நீயே வந்து புரிஞ்சுப்ப அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கோவத்தோடு சொன்னோன்னே ஜானுவால் என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. உடனே காருக்குள்ளே ஏறு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. சிபியோட இவ்வளோ கோவத்தை பார்த்தோன்னா உடனே தமிழ் வந்து பயந்துட்டு காருக்குள்ளே ஏறி உட்காந்துக்கிறாங்க. உட்காந்தோன்னே எங்கேயும் போக மாட்டேன், கரெக்டாக வீட்டுக்கு தான் போக போகிறேன், நீங்கள் பின்னாடியே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு சிபி அட்டகாசமாக நடிச்சிட்டு இருக்காப்புலன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வந்தோன்னே வாங்க சிபி சக்கரவர்த்தி என் மனைவியே அப்படின்னு சொல்லிட்டு காரை மெதுவாக திறந்துட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. நீயும் வந்து என்கிட்ட வந்து எவ்வளோ தூரம் சொல்லியும் வந்து எனக்கு சத்தியம் செஞ்சு ரொம்ப பரிசு கொடுத்துட்டேல்ல, உனக்கு இனிமே பாரு தினம் தினம் ஒவ்வொரு நாளும் உனக்கு என்னால் முடிஞ்ச உதவியை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சிபி சொன்னோன்னா, ஓ வா உள்ளே போகலாம் அப்படின்னோன்னா, உன்னால் தான் வர முடியாதுல்ல, நீ நிறைய எதிர்பார்ப்பியே அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுக்கணும்ப, காலில் இப்படி வந்து அரிசியெல்லாம் தட்டி விடணும்பிற, சரி உனக்காக நான் ஒரு விஷயம் வந்து சிறப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த மொதல் நாள் வந்து உன்னை விளக்கேற்ற வைக்கணும் இல்லையா, அதை நான் ஒரு விஷயம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிபி கோவத்தோடு வந்து இங்கே வீட்டுக்குள்ளே வந்து அதிரடியாக வந்து போகிறாங்க. என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியாமல் தமிழ் வந்து வாசல்லே நின்று தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. கணேசனும் வெண்பாவும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அப்பா என்னப்பா நான் நினச்சது எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறப்ப, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, நான் தமிழ் அம்மா கிட்ட வந்து பேசி எப்படியாவது இவளை அழைச்சிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினா அவங்க என்ன மிரட்டுறாங்க தெரியுமா முத்தம்மாவோட சேர்ந்துக்கிட்டு. அமுதா வந்து கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் என்கிட்ட கேட்டு முடிவு பண்ணியா வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க ஜெகதாம்பாள், எனக்கே எதுவும் தெரியாமல் என் பொண்ணு வாழ்க்கை இப்படி கேள்விக்குறி ஆயிடுச்சுன்னு நான் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் மட்டுக்கு தேவையில்லாத என்கிட்ட வந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறேன். அது கூட பரவாயில்ல, ஆனால் முத்தம்மா என்னை பார்த்து இவங்க சம்மந்தி தெரியும்ல சத்தம் போடுறத வந்து முதல்ல வீடியோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பி விடுங்க, மற்றது எல்லாத்தையும் வந்து இவரை வந்து எங்கே இடத்துல எப்படி வைக்கணுங்கிறத அவ பார்த்துப்பா அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து பேசுகிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறது, இப்படிலாம் இவங்கக்கிட்ட வந்து முத்தம்மா கிட்டலாம் வந்து அசிங்கப்படணும்னு எனக்கு என்ன தலையெழுதா அப்படின்னு சொல்லி, எது எப்படி இருந்தால் என்ன, என் வாழ்க்கை வந்து இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற சிபி இருக்கிற கோவத்துக்கு தமிழ் தான் மாட்டிக்கிட்டா. நல்ல வேளை நீ வந்து உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு இப்போதைக்கு நினச்சிக்க, முதல்ல சிபியை வந்து எப்படியாவது சமாதானப்படுத்துவாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு என்னமோ வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் மாப்பிள்ளை வந்து செம கோவத்தில் இருக்கான். ஜானுவாலேயே வந்து எதுவும் செய்ய முடியாமல் தமிழை எப்படி அழைச்சிட்டு போனான்னு பார்த்தியா, முதல்ல நம்ம எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போவோம், வீட்டுக்கு போனால் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து எல்லாரும் கணேசன்லேருந்து எல்லாரும் காரில் எடுத்துகிட்டு இங்கே கிளம்புறாங்க. மேனேஜர் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து ஜானு சொன்னபடியே வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் வந்து கிஃப்ட்டு இதெல்லாம் கொடுத்து வழி அனுப்பி நல்லபடியாக வந்து முடிச்சுட்டு அவரும் கிளம்பி இங்கே வீட்டுக்கு வராங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ஜானுவோட கார் வாசலில் வந்தோன்னே ஜெகதாம்பாளை வந்து கட்டி பிடிச்சிட்டு, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன், இந்த கோவம் வந்து ஒன்றும் நிரந்தரம் கிடையாது, அவனை வந்து எப்படி எனக்கு வந்து சமாதானப்படுத்தணும்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப சிபி வந்து கை தட்டிக்கிட்டே வந்து கோவத்தோட வந்து பாரா ரெண்டு பேரும் அதுக்குள்ளே வந்து ஒன்று சேர்ந்துட்டீங்களா, நான் இருக்கிற வரைக்கும் நீ அவங்க பக்கத்தில் கூட போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தமிழை இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு, என்ன பேசுகிற சிபி, இப்படிலாம் வந்து நீ செய்கிறது தப்பு, முதல்ல வந்து உன் கோவத்தை வந்து விட்டுட்டு நிதானமாக இரு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, என் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறத முடிவு பண்ண வேண்டியது உனக்கு உரிமை இருக்குது, ஆனால் நான் சொன்னேன்ல வேண்டான்னு, அதை நீ கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காததுனால இப்போ வந்த பிரச்சனை தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேடி உடனே வந்து நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படிங்கிற, தயவு செஞ்சு நீ எதுவும் பேசாத, எனக்கு நல்லாவே தெரியும், நீயும் சரி சேதுவும் சரி ரெண்டு பேரும் வந்து தமிழுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறப்ப, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுடா, நீ கொஞ்சம் நிதானமாயிருன்னு கேடி சொல்கிறாங்க. அதோட முடியுது.